பன்னீர் ரோஸில் பூ பாருங்க எப்படி வச்சிருக்கு. அதுக்குள்ளேயே ஒரு ஸ்பைடர், பச்சை கலர் ஸ்பைடர் வந்துட்டான். சிலந்தி பூச்சி பாருங்க, அப்படியே கொத்து கொத்தா இருக்குது. இதுலேயே வந்து மொட்டு நிறைய வச்சிருக்கு. இங்கே இங்கே எல்லாம் மொட்டு வச்சிருக்கு. இங்கேயும் குட்டி மொட்டு இருக்குது. பன்னீர் ரோஸு கொத்தா பூ வச்சிருக்கு. வாசமே செம்மையா இருக்கு. இன்னைக்கு பறிச்சு எடுத்துக்கலாம். இது தலையில வைக்க போறது இல்ல, டீ வைக்க போறேன். ஆ குத்துதே பாருங்க, இன்னும் மொட்டு வச்சிட்டு இருக்கு. நல்லா பெருசா தான் வளர்ந்துட்டு போகுது. அம்மா குத்துது. இதை வெட்டி கட்டிங்ஸ் போட்டு வைக்கலாம் அப்படின்னு நினைச்சேன். அப்புறம் பூ வச்சுட்டு இருக்கனால அப்படியே விட்டுட்டேன். கவாத்து பண்ணி விட்டாலும் கொஞ்சம் நல்லா மொட்டெல்லாம் வச்சு பூ பூக்க ஆரம்பிக்கும். இன்னைக்கு தான் பன்னீர் ரோஸ் வந்து அறுவடை பண்ணியிருக்கோம். இதுக்கு முன்னால் உதிர்ந்து உதிர்ந்து போயிடுச்சு. ஒரு நாள் பறிச்சோம், பறிச்ச உடனேயும் உதிர்ந்து போயிடுச்சு. டீ தான் வச்சுக்கிறது. ஆ வாசம்.